வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த கூட்டத்துல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு யார் இருக்காங்க பார்க்கணும்.
சரி, யார் இருக்குன்னு பாப்போம்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
அட உனக்கு மதுரை கடை சந்தனமா, அட உனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, அட சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மாடமதுரே சேவல் கட்டா.
அட எனக்கு யானமலை ஒத்தக்கடே, யானமலை ஒத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அட உனக்கு யாடமல ஒத்தக்கடே, யாடமலே ஒத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அரணா சக்கம்பட்டி சீமையிலே, அரணா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, அரணா சமத்தலகே நான் பிறந்தேன்.
அடாணி சக்கம்பட்டி சீமையிலே, அடாணி சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி அட சமத்தலகனி பிறந்த.
ஜோரா கைத்தட்டுங்க எல்லாரும். இப்பதான் சாமி ஜோரா கைத்தட்டுங்க. அரணா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் உயரமா நான் பிறந்தேன்.
அட உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி அட ஒய்யார மணி பிறந்த.
ஐயா, ஓடி வா, ஓடி வா.
அடடா மதுரக்காடு அண்ணனுக்கு சந்தனம்மா, சந்தனம்மா, ஏ மதுரை உனக்கு சேவல் கட்டா.
சந்தானம்மா, அட மதுரை கடை அண்ணனுக்கு சந்தானம்மா, சந்தானம்மா, ஏ மானா மதுரை அண்ணனுக்கு சேவகட்டா.
சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, அட யானமல சண்டாள ஒத்தக்கடை, ஏய் ஒத்தக்கடை, ஏ அருகருக்கும் சண்டாள சக்கம்பட்டி,
ஜெய் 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 ஜெய். அடடா ஞானமலே அண்ணன புத்த கடை, புத்த கடை, அட அருகருக்கு உனக்கு சக்கம்பட்டி.
ஏ ஒத்தக்கடை, ஏ ஒத்தக்கடை, ஏய் சக்கம்பட்டி சண்டாள சீமையில, ஏய் சீமையில, அட சமத்தலகே சண்டாள நான் பிறந்தேன்.
ஆமா ஆமா, சீமையிலே அடடா சக்கம்பட்டி அடடா சீமையிலே சீமையில அட சமத்தலைய வெள்ளசாமி ராமரந்தா.
சீமையில சீமையில அட உசிலம்பட்டி சண்டாள சீமையில சீமையில அட ஒய்யாரம்மா சண்டாள நான் பிறந்தேன்.
ஏ சீமையில உசிலம்பட்டி அடடா சீமையில சீமையில அட ஒய்யாரம்மா வெள்ளசாமி ராமரந்தே.
ஓய் சீமையில ஏய் சக்கம்பட்டி சீமையில நான் சமத்தல நான் பிறந்தேன்.
ஏய் சக்கமாட்டி சீமையில சொல்லி சமத்தலைய நான் பிறந்தேன்.
ஓய் உசிலம்பட்டி சீமையில நான் உசிலம்பட்டி சீமையில நான் ஒய்யாரமா நான் பிறந்தேன். தயவு செய்து அப்படி எல்லாருமே ஜோரா கைதட்டுங்க. நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி ஆராதனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த வெள்ளையம்மல் வெள்ளச்சாமி ஆடி வருவாங்க.
ஆமா, நல்லா கைத்தட்டுங்கம்மா, யாரும் முக்காடு போடாதீங்க.
ஏன்னா வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு உசந்தது கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான்.
ஆ,
அப்படியே ஜோரா கைத்தட்டுங்க. ஆண்கள் எல்லாம் விசிறடிச்சு கொஞ்சம் ஆராதனை பண்ணுங்க, கோச்சுக்காம.
அப்படி நல்லா கைத்தட்டுங்க. இந்த கோயில்ல உள்ளவங்க எல்லாம் எந்திரிச்சு வரணும்.
கோயில இருக்கணும், தயவு செய்து இங்க வாங்க.
வாங்க சாமி, எங்க நன்மைக்கு சொல்லல, உங்களோட நன்மைக்கு சொல்றோம்.
அப்பதான் சாமி அழைப்போம், இல்லாட்டி அழைக்க மாட்டோம்.
எந்திரிச்சு வாங்க, எந்திரிங்க தாய்மார்கள், எந்திரிங்க சாமி. எல்லாம் உங்களை தான் சொல்றோம்.
ஏன்னா நாடகத்துடைய முக்கிய கட்டமே சாமி அழைக்கிறது தான்.
ஆ, அப்படி எந்திரி சாமி.
அதனால கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் நேரம் மட்டும் அப்படி முன்னாடி வாங்க. வாங்க அப்படி எல்லாருமே எந்திரிச்சு வந்தாலே சாமி அழைப்போம். இல்லாட்டி நாங்களும் பேசாம நின்றுட்டே இருக்கோம், நீங்க பேசாம அங்கேயே உட்காந்துருங்க.
ஆமா, எந்திரிங்க, எந்திரிங்க சாமி.
எந்திரிச்சு வாங்க அப்படியே. ஆயா அந்த தலையில கிடக்கிற முக்காடு அடி ஆயா ஆயா
நாங்களும் சொல்றத உங்க வீட்டு பிள்ளை மாட்டம் நினைச்சு கேளுங்க தாய். வாங்க, ஏன்னா நாங்களும் கத்துறது
வாங்க, உங்க பிள்ளையே தான் வாங்க.
எவ்வளவு தூரம் வருத்து கத்தா கத்துறது.
என்ன பசை ஓட்டு ஒட்டி இருக்கிறாங்களா, எந்திரிக்க மாட்டீங்களா?
வாங்க சாமி, வாங்க, எந்திரி சாமி. எல்லாரும் அந்த படத்துக்கு கோயில எந்திரிச்சு வாங்க.
கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு வந்துட்டு அப்புறம் உட்காந்துக்குங்க. வாங்க
ஆமா, அப்புறம் போய் நீங்க இடத்த புடிச்சுக்கலாம்.
வாங்க வாங்க. இந்த அங்கன மட்டுக்கு உட்காந்துருவாங்களா எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வாங்க.
இந்த சைடுல சைடுல உட்கார்ந்துருக்க ஆத்தா இருக்க, அண்ணன் இருக்க, எல்லாரும் வாங்க சாமி. அப்படி முன்னுக்கு வாங்க. என்னைக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அது மட்டும் தான் நாடகம். எல்லாரும் எந்திரிச்சு வாங்க, எல்லாரும் எந்திரி.
அப்படி இருந்துட்டாலும் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் எப்படி பிறந்தவன்?
ஆ சரி, எப்படி
எப்படி பிறந்தவன் தெரியுமா? அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
ஆனா நீ ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஓய்
ஆனா நீ ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நீ ஓவியமா பிறந்தவனா.
அடனா சேதுபதி பெட்டெடுத்த சேதுபதி பெட்டெடுத்த
ஓஹோ,
நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடனா சேதுபதி பெற்றெடுத்து சேதுபதி பெற்றெடுத்து
ஓடி வா பார்க்கலாம்.
அரணி செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடடா செம்பாயி வெட்டெடுத்த செம்பாயி வெட்டெடுத்தே நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடடி செம்பாயி பெத்தெடுத்த செம்பாயி பெத்தெடுத்து நீ செல்ல மகே வெள்ளச்சாமி.
அட எனக்கு காடக்குடு பக்கத்திலே காடக்குடு பக்கத்திலே எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
அட உனக்கு காடக்குடு கக்கத்தில காடக்குடு கக்கத்தில உனக்கு கையமுதா பக்கத்தில.
ஓடியா பார்க்கலாம். அடடா கவுதாரி கூடெடுத்தி கவுதாரி கூடெடுத்தி அடடா செல்ல மகே ஓடிவாரே.
ஏய் அட கவுதாரி கூடெடுத்து கவுதாரி கூடெடுத்து நான் செல்ல மகே ஓடிவாரே.
ஆடியா பார்க்கலாம். அடடா ஒருத்திக்குத்தா சண்டாளா ஒரு மகனா
ஆ ஒரு மகனா
ஒரு மகனா
ஒரு மகனா
அடா ஒரு
ஒரு மகனா
அட ஓவியமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
மகனா ஆளா ஒருத்திக்கிட்டா சண்டாளா ஒரு மகனா
அட ஒருத்திக்கிட்டா சண்டாளா ஒரு மகனா.
ஒரு மகனா அட ஒரு மகனா
ஏ ஒரு மகனா ஏ ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
அட சேதுபதி சேதுபதி வெட்டெடுத்த வெட்டெடுத்த செல்லமகே சண்டாள வெள்ளச்சாமி
வெட்டெடுத்த வெட்டெடுத்த அடடா சேதுபதி சேதுபதி வெட்டெடுத்த அட வெட்டெடுத்த ஏ செல்ல மகே வெள்ளச்சாமி ஓடி வாரா.
வெட்டெடுத்த வெட்டெடுத்த அட செம்பாயிதா செம்பாயித வெட்டெடுத்த வெட்டெடுத்த நான் செல்ல மகே செல்ல மக வெள்ளச்சாமி
ஆ ஆ ஆ வெட்டெடுத்த அடடா செம்பாயிதான் அடடா வெட்டெடுத்த அட வெட்டெடுத்த ஏ செல்ல மகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
வெட்டெடுத்த வெட்டெடுத்த அட காடக்கூடி சண்டாள பக்கத்தில பக்கத்தில அட கையம்பூதா சண்டாள பக்கத்தில
கத்தில கத்தில அடடா காடக்கூடு கத்தில அட கத்தில
அட கடக்கூடு உனக்கு கத்தில அட கத்தில கையமுதா உனக்கு பக்கத்தில.
ஏ கவுதாரிதா சண்டாள கூடெடுத்தி கூடெடுத்தி அட செல்லமகே செல்லமக
கூடெடுத்து கூடெடுத்து
அட கவுதாரிதா வெள்ளச்சாமி கூட
ஓடிவாரே.
ஏ கூடெடுத்து ஆ கூடெடுத்து
எடுத்து கூட எடுத்து செல்ல மகே சண்டாளா ஓடி வாரே.
ஏய் காடக்கூடி கக்கத்திலே எனக்கு கையமூதா பக்கத்தில
ஓகே காடக்கூடு கக்கத்தில உனக்கு கையமூதா பக்கத்தில.
கடக்கூடு கக்கத்தில உனக்கு
கவுதாரிதா கூட எடுத்து நானும் கவுதாரிதா கூட எடுத்து நானும் செல்லமகே ஓடிவாரே. அப்படியில இருந்துட்டாலும் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துருவேன், என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
ஆ சரி. ஆ என்ன எல்லாமே இருக்க மாட்டேங்க.
என்ன பண்ண தெரியுமா?
என்னன்னு திரு சொல்ல
அட எனக்கு கிண்ணியில சாராயம்மா கிண்ணியில சாராயம்மா எனக்கு கிளுத்தி மீனே புரிகரியா.
ஏய் அட உனக்கு கிண்ணிகில சாராயமா கிண்ணிகிலே சாராயமா.
கிண்ணிகில சாராயமா
அட சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு கெளுத்தி மீன் வருகறியா.
அட எனக்கு வண்டியிலே சாராயம்மா வந்த வண்டியிலே சாராயம்மா எனக்கு வாழமீனே
வண்டியிலே சாராயமா, வண்டியிலே சாராயமா, வந்த வண்டியிலே சாராயமா.
எங்க வண்டி அது?
அட எனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, எனக்கு வாழமேனே பொறிகரியா.
ஆனா வட்டியில சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, உனக்கு வாழ மீனு வருகிறியா?
ஏய், இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் எப்படி வருவன் தெரியுமா?
எப்படி கைதட்டுங்கம்மா.
அட நான் கஞ்சா குடி போதையிலே கள்ளச்சாராய போதையிலே
ஆடு ஏய் ஆப்படி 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 அருமை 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 அருமை.
இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் அதிவேகமா வரேனடாய்.
ஆஹா, ஆனா கஞ்சா குடி போதையிலே, கஞ்சா குடி போதையிலே நீ அதிகமா வரனடா.
அடடா கிண்ணிலே சண்டாளா சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ கெளுத்து வீணி சண்டாளா புரிகரியா.
ஆஹா, சாராயம்மா, ஆ சாராயம்மா,
அட கிண்ணியிலே உனக்கே சாராயமா,
கிண்ணியிலே சாரா சாராயம்மா,
சாராயம்மா சாராயம்மா.
சாராயமா, அட கெளுத்து மீனு உனக்கே வருகிறியா. அட வட்டியிலே உனக்கே சாராயமா, ஏ சாராயமா, அட வாழ மீனு உனக்கே வருகிறியா.
சாராயம்மா, சாராயம்மா, ஆனா வட்டியிலே எனக்கு சாராயம்மா, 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 வாழ மீன் உனக்கு வருகிறியா?
சாராயமா சாராயமா. அட நடந்தல்லோ வெள்ளச்சாமி நடக்குள்ளுங்க, ஏ நடக்குள்ளுங்க.
ஆமாமா ஆமாமா,
அட நாகமணி வெள்ளச்சாமி வசையிடா.
அடடா நடந்த நல்ல வெள்ளச்சாமி நடக்கொள்ளுங்க, அட நடக்கொள்ளுங்க, ஏ நாகமணி வெள்ளச்சாமி ஓசாயிடா.
நடக்குள்ளுங்க நடக்குள்ளுங்க.
ஏய் ஆட்டத்திலே சண்டாள சிங்கம்மடா, ஏ சிங்கம்மடா, அட அழகுதுரே சண்டாள வெள்ளச்சாமி.
இங்க மாடா, இங்க மாடா, அடடா ஆட்டத்திலே ஆட்டத்திலே வெள்ளச்சாமி சிங்கமாடா, சிங்கமாடா, ஏ அருமை மீச வெள்ளச்சாமி சிங்கமாடா.
சிங்கம்மடா, ஏ சிங்கம்மடா, அட வேட்டையிலே சண்டாள வீரனடா, ஏ வீரனடா, வில்லபுதா சண்டாளக்காரனடா.
ஆ ஆ ஏய் ஏய்,
அட வேட்டையிலே சண்டாள வீரனடா, ஏ வீரனடா, இளமுதா சண்டாளக்காரனடா.
ஆமா ஆமா,
வேட்டையிலே வீரனடா, வில்லம்பூதாங்காரனடா.
வெட்டையிலே வீரனடா, வெள்ளபூதாகாரனடா.
ஓய் ஆட்டத்திலே சிங்கம் மடாடானும், ஆட்டத்திலே சிங்கம் மடாடானும், அழகு தூரே வெள்ளச்சாமி.
தண்டன தண்டனகர தண்டனகர தண்டனகர. இப்ப ஒண்ணு செய்ய வேணாம், எல்லாரும் கொஞ்சம் எந்திரிங்க சாமி. ஏன்னா நம்ம ஊர்ல உற்சாகப்படுத்தின நேரத்துல சாமி வரும். கொஞ்சம் எந்திரிங்க சார். சேதுபதி வர்றப்ப எப்படி எந்திரிச்சு நின்னீங்களா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.